வழக்கம் போல தொப்பி போட்டார் அவரு. போன முறை தொப்பி போட்டாரு, வின் பண்ணாரு. அதனால கண்டிப்பா வின் பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. வணக்கம், நான் மைக் எடுத்துங்க. இது டெடிகேஷன் ரவுண்ட். இந்த பாட்டை நீங்க வந்து எது சூஸ் பண்ணீங்க, யாருக்கு டெடிகேட் பண்ண போறீங்க, அவங்களுக்கு அழைக்கலாம்.
இது என் மனைவி மீனாக்காண்டி சூஸ் பண்ணேன். அவ இங்கே தான் இருக்கிறேன். மீனா, நீங்கள் வாங்க.
வாங்க வாங்க. How you feel சொல்லுங்க. மைக் கொடுங்க அவங்ககிட்ட.
இது சர்ப்ரைஸாக தான் இருக்குது.
ஓ,
எல்லாரும் மனைவியை பற்றி பெருசாக தாயெல்லாம் கதைச்சிட்டாங்க. அதை திருப்பி ரிப்பீட் பண்ண விரும்பல. ஆனால் இதை நான் இங்கே நிற்கிறதுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட் தான் காரணம். ஸோ அதில் thank you.
மிக்க நன்றி.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. ஓ பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி. பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி. கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
சரி, மிக அருமையா பாடுனீங்கண்ணா. அப்படியே அந்த ஜானருக்கு போயிட்டீங்க. நல்ல இளமையா இருந்தது கேட்கறதுக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஜட்ஜஸ்ட போகலாம். பாபு அண்ணா.
என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், பாடலில் உள்ள அந்த நல்ல விஷயத்தை வந்து கட்டாயம் பாடுங்க. இந்த பாட்டில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்றால், அதில் பாவங்கள் எல்லாம் நல்லா பாடுங்க. ஆனால் பாட்டு ஓட போய்க்கு அந்த தாளம் வந்து நீங்க முக்கியம். அது நான் ஒரு ஆள் சொன்னா பஸ்ஸை விட்டுட்டான்னு சொல்லி, இப்போ நீங்கள் பஸ்ஸை விரட்டி கொண்டு போறீங்க. ஸோ அது மிச்சம் கவனமாக இருக்கணும். அது என்னன்னு சொன்னால், பாட்டு ட்ராக் போறோன்னே அந்த தாளத்தை கட்டாயம் நீங்கள் ஜட்ஜ் பண்ணி தான் பாடணும். நீங்கள் பாட்டு லிரிக்ஸை பார்த்தா பாடுனீங்க, பார்க்காம பாடுனீங்க, ஓரளவு பார்க்காம பாடுனீங்க. That's very nice. Okay, அது நல்ல விஷயம். அது அதோட வந்து உச்சரிப்பு. இதில் இந்த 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 ரவுண்டில் வந்து நாங்கள் நிறைய பேரை நாங்கள் எலிமினேட் பண்ண வேண்டி இருக்கிறபடியால் மிச்சம் உன்னிப்பாக கவனிக்கிறோம். நாங்கள் பேசுகிற தமிழும் வாசிக்கிற தமிழும் உச்சரிக்கிற தமிழும் வித்தியாசம் ஒவ்வொரு முறையும். அப்போ நாங்கள் இந்த தென்னிந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பாடல், இந்த பாடலை பாடிய பி.பி. ஸ்ரீனிவாசன் வந்து தாய்மொழி வந்து தெலுங்கு, ஆனால் அவர் தமிழ் எழுதி தான் பாடினார், தமிழ் எழுதி தான் பாடியிருக்கிறார். ஸோ ஆனால் அதை நீங்கள் நாங்கள் கதைக்கிற பாசையில் இந்த பாடலில் கொண்டு வரக்கூடாது. நான் டீச்சர் நிறைய விட சொல்லியிருக்கேன், நிறைய தடவை எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். அந்த கனி, மலர், மேகம் அதெல்லாம் அப்படி பாடக்கூடாது அந்த பாடல்களை. அந்த பாடல் அவள் அப்படி பாடி இருக்கையில் நீங்க கேட்டு படிக்கிற நேரம் அந்த பாடலை எந்த மாதிரி உச்சரிச்சிருக்கிறாங்கன்றது கொஞ்சம் காதில் கேட்டு பாடினா நல்லா இருக்கும். இது போட்டின்னு வரபடியால தான் இப்படி நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. மற்றபடி நீங்க ஒரு பப்ளிக்காக ஒரு ஷோவில் பாட்டியில் படிக்க டசன்ட் மேட்டர். ஓகே, போட்டியில் வரைக்கும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மார்க்ஸ் போடணும், அதுக்காக தான் சொல்ல வந்தேன். இப்போ அதில் பிள்ளைகளை சொல்லணும். இப்போ நான் நல்லதை சொல்றேன், அருமையாக பாடினீங்க, பாவத்தோட பாடினீங்க, பாடல பாவத்தோட பாடிங்க. எனக்கு பிடிச்ச அந்த பாடல் நிறைய நான் ராஜ் உங்களை அழகாக ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. நிறைய இந்த பாடல் நிறைய பேர் நான் பாடம் கேட்டிருக்கேன். ஆனால் அது இந்த மாதிரி சில விஷயங்களை விட்டுட்டு பாடுவாங்க, நீங்கள் அருமையாக பாடினீங்க, அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி அண்ணா. அடுத்து சாந்தினி மேடம் போகலாம்.
வணக்கம். எனக்கு என்னுடைய மகன் அந்த சின்ன கிளாஸஸுக்கு இப்படி தொப்பி எல்லாம் போட்டு அனுப்புகிற மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல வடிவாக ஸ்வீட்டாக ஸ்மைல் பண்ணி கொண்டு பாடினீங்க, அது நல்லா இருந்துச்சு. மற்றது ப்ரொனவுன்சியேஷன்ஸ் தான், அந்த கனி கன்னி மல்லிகை. இப்போ நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அது என்னத்தை மீன் பண்ணுறோம்ண்டு? அது வந்து நாங்கள் தமிழில் கதைக்கிற மாதிரி இல்லாமல் சினிமா பாட்டு பாடேக்க இந்த இதுகள் கொஞ்சம் கவனிக்கணும். மல்லிகைண்டாம மல்லிகை, கன்னி கனி, அப்படி அதுகளை கொஞ்சம் நீங்க கவனிச்சு அந்த பாட்டுகளை நீங்க கேட்டீங்கன்னா அவையில் என்னென்று அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணினமன்றது அதுதான் கூட எங்களுக்கு. ஏன்னா அதுகளை கேட்டு கேட்டு பழகினங்களுக்கு இதை நாங்கள் கதைக்கிற மாதிரி அந்த ப்ரொனவுன்சியேஷன் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் கவனிச்சு பாடினீங்களா சூப்பர். மறுபடி ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கு. ஓகே.